Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம். ஏசாயா 60:1. எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். ஆம், முதலாவது எழும்பி பிரகாசிக்க வேண்டும். ஏனென்றால் கர்த்தருடைய ஒளி நம்மேல் உதித்திருக்கிறது, அவருடைய மகிமை நம்மேல் காணப்படுகிறது. எனக்கு பிரியமானவர்களே, நம் வாழ்க்கையிலே கர்த்தருடைய மகிமையும் அவருடைய வெளிச்சமும் நம்மீது காணப்படும் என்றால் நாம் கர்த்தருக்காக எழும்பி நிற்க ஆயத்தப்படுவோம். அது மட்டுமல்ல, அவருக்காக பிரகாசிக்க நம்மை அர்ப்பணிப்போம். இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு ஜீவனுள்ளோர் தேசத்திலே பிற மதத்தினர் மத்தியிலே நாம் கர்த்தரை உயர்த்த வேண்டும். அதற்காகத்தான் கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தரின் மகிமை உன்மேல் உதித்தது. ஆம், கர்த்தரின் மகிமை யார் மேல் உதிக்கும் என்றால் அவரையே நம்பி அவருடைய கட்டளைகளை கைக்கொண்டு அவருக்காகவே வாழுகின்ற அவருடைய அடியார்கள் மீது கர்த்தருடைய மகிமை உதிக்கும். அப்பொழுது நமது வெளிச்சம் மற்ற மக்களுக்கு பிரகாசமாக காணப்படும். அது மட்டுமல்ல, கர்த்தரை உயர்த்தி அவரே வெளிச்சமாக, ஜீவ வெளிச்சமாய் நம் மத்தியில் இருக்கிறார் என்பதை பிறருக்கு நாம் அறிவிக்க கருவிகளாக பயன்படுவோம். இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு கர்த்தரின் வெளிச்சத்தை மற்றவர்களுக்கு தந்து அவர்களையும் பாவ இருளிலிருந்து அகற்றி தூய ஒளியிலே நடத்த நம்மை அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்களை நீர் எழும்பி பிரகாச செய்கிறீர் என்பதை உணர்ந்து உமக்காக நாங்கள் எழும்பி நிற்க கிருபை தாரும். உமது வெளிச்சத்தை மற்றவர்களுக்கு தந்து இந்த உலகிலே உமக்காக சாட்சிகளாக வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். அது மட்டுமல்ல, பாவ இருளிலே மூழ்கி கிடக்கின்ற உலக மக்கள் ஒவ்வொருவரையும் உமது நித்திய வெளிச்சத்தினிடத்திற்கே வழிநடத்த கிருபை தாரும். எங்கள் வாழ்க்கை உம்மை பிரதிபலிக்க எங்களை தாழ்த்தி உம் கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். ஹல்லேலூயா. God bless you all.